jothida ragasiyangal நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க அஸ்ட்ரோ பரத் கண்ணன் பேசுறேன். நீங்க வந்து திருமணம் சார்ந்த ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு தான் என்பது இது. அதாவது உங்களுடைய மகன் மற்றும் மகளுக்கு யாரால் திருமண அமைப்பு என்பது ஏற்படும் அப்படின்ற ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போறேன். அதாவது இந்த பதிவை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. ஏன்னா இந்த பதிவு முடிக்கக்கூடிய தருவாயில சில பேரோட மனதுல அடடா இந்த விஷயத்தை நம்ம ட்ரை பண்ணாம விட்டுட்டோமே அப்படின்ற ஒரு கொஸ்டின் என்பது எழும்போம். இல்ல திருமணமானவங்க பெத்தவங்க பார்த்துட்டு இருந்தாங்கன்னா தன்னுடைய பிள்ளைக்கு இது போல வகையில் நம்ம வந்து வரன் தேடாம விட்டுட்டோமே அப்படின்ற ஒரு எண்ணோட்டம் எழும்பக்கூடிய சுச்சுவேஷன் வந்து கொடுக்கும். ஆனா எண்டிங்ல ரொம்ப யூஸ்ஃபுல்லான பதிவு என்பது இது. அதனால முழுமையா பார்த்து ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயன்பெறுங்க. அதாவது நீங்க நடைமுறையில நீங்களே அனுபவிச்சிருக்கலாம் இது போன்ற விஷயங்கள்லாம். அதாவது என்னுடைய கிளைண்ட்ஸ் வந்து வரும்போது சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. அதாவது என்னுடைய பிசினஸ் டீலிங்ஸ் எல்லாத்தையும் நான் டைரக்டா பார்க்க மாட்டேன் சார். என்னோட மச்சான் இருக்கிறாரு, என்ன மாமா இருக்கிறாரு, அவர் மூலமா தான் பார்ப்பேன். ஏன்னா நான் பண்ணா அப்புறம் அந்த விஷயம் வந்து கரெக்டா வராது. ஆனா அவர் மூலமா அந்த விஷயத்த பேசினா சக்சஸ் ஆயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நீங்களே நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இல்ல இன்னொரு கிளைண்ட் கூட நம்ம வந்து சில மாதங்களுக்கு முன்னாடி தொடர்பு கொண்டு பேசினாரு. அவர் என்ன விஷயம் சொன்னார்னா, தன்னுடைய பையனுக்கு தான் அந்த காலகட்டத்தில் வரன் பார்த்துட்டு இருந்து பார்த்துட்டு இருந்திருக்காரு. வரன் பார்க்கக்கூடிய தருவாயில் இப்போ மேரேஜ்லாம் பையனுக்கு ஆயிடுச்சு. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன விஷயம் சொன்னார்னா, வரன் பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன மிஸ் அண்டர் மேட்ரிமோனி மூலமாக வரன் என்பது பார்த்தோம். ஆனா கரெக்டாக பொண்ணு பார்க்கும்போது ஒரு சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால அந்த டைம்ல வந்து கட் ஆயிடுச்சு சார். ஆனா அது ஏதாவது டௌரி சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேசும்போது ஒரு விஷயம் கட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய ஒய்ஃபோடைய தம்பி அவர் தான் போய் அந்த விஷயத்தை பேசி முடிச்சு என்பது பண்ணாரு. அதாவது சில நடைமுறை இது போல எவ்வளோ நம்ம வந்து உதாரணத்தை நம்ம சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கை நீங்க அனுபவிச்சிருக்கலாம். சில விஷயங்கள் வந்து நம்ம பண்ணா நமக்கு செட் ஆகாது. ஆனா நம்மளுடைய ரத்த பந்தமோ நம்மளோட ட்ரஸ்டட் பர்சன் யாரா இருப்பா அவங்க மூலமா அந்த விஷயம் வந்து பேசிங்கன்னா அந்த விஷயம் வந்து சக்சஸ் ஆயிடும். அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆஹ் ஒண்ணு அவங்களோட ஜாதக டைம் நல்லா இருக்கும், இயற்கையாகவே அந்த அந்த விஷயத்தை அவங்க போய் பேசும்போது சக்சஸ் ஆயிடும். இல்ல அந்த பேசக்கூடிய நபர் வந்து அந்த நபருக்கும் நமக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதமான கனெக்டிவிட்டி என்பது இருக்கும். அவர் மூலமா பேசினா உங்களுக்கு ஒரு விஷயம் முடியுன்ற ஒரு அமைப்பு என்பது இருக்கும். அதனால அந்த விஷயத்தை என்பது பண்ணும் பட்சத்தில் சக்சஸ் ஆகும். அப்ப இந்த விஷயத்தை நம்ம வந்து திருமணத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு யார் மூலமா அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசினா சக்சஸ் ஆகும் அப்படின்ற விஷயங்கள் இருக்கு. ஏன்னா சில பேர் வந்து நீங்க கூட யோசிக்கலாம், இவ்வளவு காலம் வந்து என்னுடைய அம்மா தான் எனக்கு வரன் பார்த்துட்டு இருக்காங்க, கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷமா பார்த்துட்டு இருக்காங்க சார், அவங்க பார்க்காத முறை இல்லை, மேட்ரிமோனில பார்ப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் மூலமா சொல்லி பாத்துக்கிறாங்க, தெரிஞ்சவங்க மூலமா சொல்லி பாக்குறாங்க, திருமண மையத்துல சொல்லி வச்சு பார்த்துட்டு இருக்காங்க, எந்த வகையிலுமே வரன் என்பது அமையல, வரன் அமைஞ்ச வரனா கூட தட்டி தட்டி போகக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கு. ஆனா இவங்க இவங்க நீங்க சொன்ன பிறகுதான் உங்களுக்கு ஒரு புரிதல் என்பது ஏற்படும். இவங்க மூலமா ட்ரை பண்ணிருக்கலாமே அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க்லாம் நம்மளோட நிறைய பேர் மனதில் என்பது எழும்பும். காரணம், ஒருவரின் ஜாதகத்துல சில பேர் மூலமா தான் சில விஷயம் முடிக்கணும்னு சொல்லி கொடுக்கணும் இருக்கும். அதை தான் இப்ப நான் அனலைஸ் பண்ணி பார்க்க போறேன். இப்ப நீங்க வரன் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா யாரோ குறிப்பிட்ட நபர் மூலமா பார்ப்பீங்க. ஆனா இப்ப நான் சொல்லி முடிக்கக்கூடிய தருவாயில, இந்த பதிவு முடிக்கிற தருவாயில நான் இப்படிப்பட்ட அமைப்புகள் இருந்துச்சுன்னா இவங்க மூலமா நீங்க தேடிங்கன்னா நிச்சயமா மேரேஜ் வந்து கொஞ்சம் கூடிய விரைவில் வந்து அமையக்கூடிய சுச்சுவேஷன் வந்து கொடுக்கும். ஏன்னா இந்த ஜோதிடத்துல நவ கிரகங்கள் என்பது இருக்கு. அது திருமணம் என்பது ஏழாம் பாவத்தை சொல்லக்கூடியது. நம்ம வரக்கூடிய லைஃப் பார்ட்னரும் ஏழாம் ஏழாம் பாவம் தான் சொல்லும். அந்த மன வாழ்க்கை எப்படி இருக்குன்றது ஏழாம் பாவம் தான் சொல்லும். திருமணம் நமக்கு யார் மூலமா முடியும் என்பதை வந்து ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதி எந்த ஸ்தானத்துல இருக்கு, ஏழாம் பாவத்துல அமைந்த கிரகங்களை வைத்து நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். அப்ப ஏழாம் பாவமும் ஏழாம் அதிபதியும் வந்து பாத்தீங்கன்னா சூரியனோட தாக்கத்துல இருக்கும் பட்சத்துல அவங்க வந்து அப்பா பார்த்தாருன்னா சக்சஸ் ஆகும். அவங்க குடும்பத்துல அம்மா பார்த்துட்டு இருப்பாங்க சில நேரத்துல. ஆனா அப்பா வந்து பாத்தீங்கன்னா வரன் பார்க்க ஆரம்பிச்சாலும் வச்சுங்க டக்குன்னு சக்சஸ் ஆயிடும். இல்ல அப்பா பார்த்தாலும் சரி, இல்ல அப்பா வழி உறவுகள், அப்பா கூட பிறந்தவங்க சித்தப்பா பார்க்கலாம், பெரியப்பா பார்க்கலாம், அவங்க மூலமா அந்த வரன் தேடும் பட்சத்துல டக்குன்னு கிளிக் ஆயிடும் அவங்களுக்கு. இல்ல வந்து சந்திரன் ஏழாம் பாவத்துல சந்திரன் இருந்தாலோ, இல்ல ஏழாம் அதிபதி சந்திரனுடைய ஆதிக்கத்துல தாக்கத்துல அதிகமா இருந்தாலோ, அவன் வந்து அம்மா வந்து கொஞ்சம் ஒரு முன்னெடுப்பு பண்ணி தன்னுடைய ப-, பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுங்க. அப்பா தான் பார்த்துட்டு இருப்பாரு, முழு முழுச்சா பார்த்துட்டு இருப்பாரு. ஆனா அவங்க அம்மா வந்து பாத்தீங்கன்னா அவங்க தெரிஞ்சவங்க மூலமா சிம்பிளா பார்த்தாலே சரி, அவங்க வந்து மேட்ரி மாதிரி இதுவும் போய் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு சிம்பிளா பார்த்தாலே சரி அந்த விஷயம் வந்து அவங்க கிளிக் ஆயிடும். அம்மா தான் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. அந்த சந்திரனுடைய தாக்கம் என்பது அம்மாவையும் குறிக்கும், சின்னம்மாவை குறிக்கும், பெரியம்மாவை குறிக்கும். இது போன்ற நபர்கள் பார்க்கும் மூலமா அவங்க வரன் என்பது செட் ஆகும். இதே செவ்வாய் எடுத்துக்கிட்டுன்னு வச்சுங்க, ஏழாம் அதிபதி ஏழாம் பாவ தாக்கம் செவ்வாய் தாக்கத்தை அதிகமா இருக்குன்னு வச்சுங்க. செவ்வாய்னாலே இளைய சகோதர ஸ்தானம் என்று நம்ம எடுத்துக்கலாம். நம்மளுடைய வந்து சகோதர காரகனாலே செவ்வாய் தான். உங்களோட உங்களுடைய வந்து மூத்த அண்ணன் அக்கா அவங்க மூலமா வந்து வரன் என்பது பார்க்க ஆரம்பிக்கலாம். அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மூலமா, இல்ல அவங்க மூலமா அவங்க வந்து மேட்ரிமோனில அவங்க மூலமா மேட்ரிமோனில பதிய வச்சு, இல்ல தகவல் திருமண தகவல் மையத்துல அவங்க மூலமா போய் பதிய வச்சு, இது போல விஷயங்களை வந்து பண்ணிக்கலாம். இல்ல வந்து மூத்த அண்ணன் அக்கா மட்டும் இல்ல, தம்பி தங்கச்சி மூலமா கூட நம்ம வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். இது போல விஷயங்கள்லாம் இருக்குது. இது வந்து ராகுவின் தாக்கம் ஏழாம் பாவத்துல அதிகமா இருக்குன்னு வச்சுங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா தாத்தா தாத்தா பார்க்க ஆரம்பிக்கலாம். தாத்தா பார்க்கலாம், அதாவது அப்பாவுடைய அப்பா இல்ல அம்மாவுடைய அப்பா, அந்த தாத்தாவோட வழி உறவு எல்லாமே வந்து ராகு தான் குறிக்கும். அவங்க வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு வந்து அந்த Marriage வந்து கிளிக் ஆகும். இப்ப சுக்கிரனுடைய தாக்கம் அதிகமா வந்து அந்த ஏழாம் பாவத்தோட தொடர்பு இருக்குன்னு வச்சுங்க. ஏழாம் பாவத்துல சுக்கிரன் இருந்தாலும் ஏழாம் பாவத்துல சுக்கிரனோட தொடர்புகள் இருந்தாலும் இதை பெண்கள் மூலமா அதை முன்னெடுப்பு பண்ணலாம். ஆண்கள் மூலமா பண்ணாம பெண்கள் அம்மா இருக்கிறாங்க, இல்ல அம்மா கூட பிறந்தவங்க ஏதாவது தங்கச்சி அக்கா என்பது இருக்கிறாங்க, இல்ல அப்பா கூட பிறந்த தங்கச்சி அக்கா யாரா என்பது இருக்கிறாங்க, இது போல வந்து கிட்ட தூரத்து உறவுகள் சார்ந்த பெண்கள் இருக்கிறாங்கன்னா அவங்க மூலமா அது ஒரு ஒரு முன்னெடுப்பு பண்ணீங்கன்னு வச்சுங்க, அந்த வரன் போய் டக்குன்னு கிளிக் ஆகும். இதுவே ஆஹ் குரு ஆஹ் குரு வந்து ஏழாம் பாவத்தின் தாக்கம் அதிகமா இருக்குன்னு வச்சுங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா இல்ல கோவில் மூலம், கோவில்ல ஏதாவது குருக்கள் மூலமா, இல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட லைன்ல இருக்கக்கூடியவங்க சொல்லி வச்சுட்டு இது போல விஷயங்கள் இருந்துச்சு அவங்க மூலமா சொல்லி வச்சு அது மூலமா கூட வரன் என்பது அமையக்கூடிய தருவாய் என்பதை கொடுத்துரும். இது போல சுச்சுவேஷன். இதுவே ஆஹ் ராகு இன்னொரு சொல்லியிருந்தேன், ராகு காம்பினேஷன்ஸ்னா அவங்க வந்து வெளியூர்ல ஏதாவது சம்மந்தமே இல்லாத நபர்லாம் இருப்பாங்க, நம்ம அவங்க சம்மந்தமே இல்லை, திடீர்னு அவங்க வாழ்க்கையில என்டர் ஆவாங்க, அவங்க மூலமா வந்து வரன் அமையக்கூடிய சுச்சுவேஷனும் ராகுடைய தாக்கம் வந்துச்சுன்னா அதிகமா கொடுக்கும் அவங்களுக்கு. அவங்க மேக்சிமம் வந்து உங்க ஊர்லயே பண்ணாம வெளி வெளி ஊரு வெளி மாவட்டம் அது போன்ற இடத்துல பதிய வச்சுன்னா இன்னும் கூடுதல் சிறப்பா இருக்கும் ராகுடைய தன்மைகள்லாம் இருந்துச்சுன்னா. இன்னும் குறிப்பாக இப்ப சனி இருக்குன்னு வச்சுங்க, சனியோட தாக்கம் அதிகமா ஏழாம் பாவம் ஏழாம் அறிவு தாக்கம் அதிகமா இருக்குன்னு வச்சுங்க. அவங்க கொலீக்ஸ் மூலமாக ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நீங்க ஏதாவது ஜாப்ல இருப்பீங்க, உங்க கொலீக்ஸ் ஏதாவது சொல்லி வச்சுன்னு வச்சுங்க, அவங்க மூலமா வரன் வருவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கு. இல்ல ஏதாவது பிசினஸ் பண்ணுவீங்க, உங்க பிசினஸ் பார்ட்னர் மூலமா வந்து பாத்தீங்கன்னா வரன் நம்ம அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சனியோட தாக்கம் இருந்துச்சுன்னா இப்படிப்பட்ட அமைப்புகளை இதன் மூலமா அவங்க அந்த வரன் என்பது அவங்க வந்து தேடலாம். இதே புதனோட தாக்கம் இருந்துச்சுன்னா மேட்ரிமோனி மூலமா வரன் அமையும். இன்னும் குறிப்பாக தாய் மாமன் உறவு எல்லாமே புதனை தான் குறிக்கும். தாய் மாமனை தாய் தாய் மாமனும் வரனா வருவாரு, இல்ல தாய் மாமன் மூலமாக வந்து ஏதாவது வரன் வந்து நல்ல வரன் என்பது அமையத்துக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கு. இப்படி இதன் மூலமா நம்ம வந்து வரன் செக் பண்ணி தேடி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து டக்குன்னு அந்த வரன் என்பது அமைஞ்சு வந்துடும். இதுவே கேதுவின் தொடர்புகள்னா ராகு போலவே கேது என்பது பாட்டி வழி உறவுகளை குறிக்கும். அதாவது தந்தை வழி அம்மா அவங்க மூலமா பார்க்கலாம், இல்ல தாய் வழி அம்மா, இந்த பாட்டி அவங்க மூலமா ஏதாவது வரன் கொஞ்சம் பாக்குறது டக்குன்னு கிளிக் ஆகும். ஏன்னா நிறைய பேருடைய லைஃப்ல அப்பா அம்மா பார்க்க மாட்டாங்க, அவங்க தாத்தாவோ பாட்டியோ அந்த பையன் பேரனுக்கு வந்து பேர் வைக்கிறதுல இருந்து பொண்ணு பார்த்து கொடுக்கறதுல இருந்து எவ்வளவு விஷயம் முன்னெடுப்பு பண்ணி பண்ணிட்டு இருப்பாங்க. இது போல சுச்சுவேஷன் இருக்கு. அப்ப அவங்க ஜாதகம் அனலைஸ் பண்ணி உங்களுக்கு இவங்க மூலம் இவங்க மூலமா தான் வரன் அமையத்துக்கான கொடுப்பினை இருக்கு, இதன் மூலமா ட்ரை பண்ணி சொல்லி நம்ம வழிகாட்டுதல் மூலமாக அந்த வரனை விரைவில் அவங்க வந்து அமைத்து கொடு வைக்க முடியும் என்று சொல்லி இந்த பதிவை திரும்ப முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்மந்தப்பட்ட கன்சல்டேஷனு, வாஸ்துன்றது நான் நேரடியாக வந்து பார்த்து கொடுத்துட்டு இருக்கேன், இல்லை ஃபோன் கன்சல்டேஷன் கொடுத்துட்டு இருக்கேன், இல்லை வந்து நியூமராலஜி குழந்தைக்கு பேர் வைக்கிறது, பிஸ்னஸ்க்கு பேர் வைக்கிறது, நல்ல நாள் நேரம் குறிச்சு கொடுக்கக்கூடிய விஷயங்கள், உனக்கு கிளாஸஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. கேபி ஜோதிட வகுப்பு, வாஸ்து வகுப்பு நடந்துட்டு இருக்கு. இது சம்மந்தப்பட்ட அனைத்து ஆலோசனைக்கும் என்னை தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னோட கான்டாக்ட் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் சேனல்லையும் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்காங்க. அதன் மூலமாக தொடர்பு கொண்டு பேசுங்க. தகுந்த ஆலோசனை வழங்கப்படும் என்று சொல்லி இப்பதிவை திரும்ப முடித்துக் கொள்கிறேன். மேலும் பல நல்ல தகவலுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.